எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம Rusi O Rusi சேனலில் பார்க்க போகிறது அனைவருடைய வீடுகள்லையுமே இருக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தா பெரும்பாலும் பீரோ இருக்கும். அப்படி அந்த பீரோவில் நமக்கு பணமழையானது பொழியணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த ஒரு குறிப்பிட்ட பொருளை கட்டாயமாக வைக்கணும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். செல்வமழை பொழியணும், கடன் சுமை தீரணும், பண பற்றாக்குறை அப்படிங்கிறது இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லும் பொழுது பதிவை முழுமையாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் நான் சொல்லக்கூடிய தகவல்கள் எல்லாமே உங்களை முழுமையாக வந்தடையும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக எல்லாருடைய எண்ணமுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வீட்டில் வைத்திருக்கக்கூடிய தங்கமானது அடமானத்துக்கு போகக்கூடாது, கையில் சேமித்து வைத்திருக்கக்கூடிய பணமானது நம்மக்கிட்ட என்னன்னைக்குமே நிரந்தரமாக நிலைத்திருக்கணும், அது மேலும் மேலும் பெருகணும் அப்படிங்கிற ஆசையானது இருக்கும். அப்படி அந்த மாதிரி விஷயங்கள் அனைத்துமே நமக்கு சாத்தியமாக அமையணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக நம்மக்கிட்ட இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான குணம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தா விடாமுயற்சி. எத்தனையோ உடல் உழைப்போடு நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் நமக்கு பலன் தருது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த விடாமுயற்சியோடு சேரக்கூடிய உழைப்பு மட்டும்தான் கண்டிப்பாக நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தை என்றென்றைக்குமே நிலைத்து வைத்திருப்பதற்குண்டான ஆற்றலை பெற்றுத்தரும். பொதுவாக எல்லா மனிதர்கள்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு திறமையானது ஒளிந்திருக்கும். அப்படி அந்த திறமை என்ன அப்படிங்கிறத கண்டறிஞ்சு அதுக்கு ஏற்றாற் போல நம்ம விடாமுயற்சி, உழைப்பு இது அனைத்தையுமே சேர்க்கும் பொழுது கண்டிப்பாக அந்த திறமையால் கிடைக்கக்கூடிய பணமானது கண்டிப்பாக நம்மக்கிட்ட என்றென்றைக்குமே நிலைத்திருப்பதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். நம்மளால் எதையுமே சாதித்து காட்ட முடியும் அப்படிங்கிற அந்த நினைப்பு ஒன்று இருந்தாலே போதும், கண்டிப்பாக நமக்கு பிரபஞ்சத்தினுடைய ஆற்றலும் சேரக்கூடிய காரணத்தால் நம்மளுடைய எண்ணங்கள் அனைத்துமே ஈடேறுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். நமக்கு அந்த நினைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம முன்னேறணும், நம்ம வீட்டில் பணம் தங்கணும் அப்படிங்கிற அந்த நினைப்பு இருக்க ஆரம்பிக்குது அப்படின்னு சொன்னாலே போதும், கண்டிப்பாக வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் பெருகுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். வீட்டில் இருக்கக்கூடிய பொன் பொருள் எல்லாமே கண்டிப்பாக நம்ம வீட்டை விட்டு போகவே போகாது அப்படிங்கிற அந்த கருத்தை மட்டும் நீங்கள் நல்லா ஆழமாக மனசில் பதிய வச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளுடைய சிந்தனை மட்டும்தான் நமக்கு செயல்களாக மாறும் அப்படிங்கிற காரணத்தால் நம்மளுடைய சிந்தனை தெளிவாக இருக்குது, நமக்கு பணம் சேரணும், புகழ் சேரணும், பொன் பொருள் சேர்க்கை ஏற்படணும் அப்படிங்கிற அந்த சிந்தனை இருக்குது அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் நம்ம செய்யக்கூடிய முயற்சி வந்து நமக்கு பல மடங்கு பலன்களை பெற்றுத்தரும். அதனால அந்த நினைப்பை நீங்கள் மனதில் உறுதி செஞ்சுக்கோங்க. இப்போ அடுத்தபடியாக நம்ம வீட்டில் சம்பாதிக்கக்கூடிய பணத்தை எந்த இடத்துல வைப்போம்? பொதுவாக நம்ம வீட்டில் இரும்பு பீரோ இருந்தாலும் சரி, மர பீரோ இருந்தாலும் சரி, அந்த பீரோக்குள்ளே பெட்டியில் வைப்பது அப்படிங்கிறத செய்வோம் பார்த்தீங்களா? அப்படி அந்த பணத்தை நம்ம பெட்டிக்குள்ளே வைக்கும் பொழுது பெரும்பாலும் நிறைய பேருடைய வீடுகளில் பார்த்தீங்க அப்படின்னா இரும்பு பீரோ தான் இருக்கும். அப்படி அந்த இரும்பு பீரோக்குள்ளே நம்ம மரப்பெட்டி வைத்து வைப்பது அப்படிங்கிறத செய்வோம். அப்படி அந்த மரப்பெட்டி பொதுவாக நமக்கு அந்த இரும்பில் தாங்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இரும்பு அப்படிங்கிறது சனி பகவானுக்கு உகந்த உலோகம் அப்படிங்கிறதால எத்தனையோ நேரங்களில் நம்ம பணம் சேமிப்பதற்குண்டான முயற்சியை அந்த மரப்பெட்டியில் போட்டு வைத்தாலுமே அந்த பணம் வீண் விரயம் ஆவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுது. இதை நினச்சி நினச்சி நம்ம ஒரு சில நேரங்களில் நம்ம மனசில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு விதமான பாரம் ஏற்படும். நம்ம எத்தனையோ நேரங்களில் தொடர் முயற்சியில் ஈடுபட்டு நம்ம வீட்டில் பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுவதற்குண்டான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திக்குவோம், இல்லை பணம் சேமிப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்திக்குவோம். எத்தனை விஷயங்கள் செய்தாலுமே எதிர்பாராத செலவுகள் இல்லை வீண் விரய செலவுகள் ஏற்படுது அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம சேமித்த பணம் அனைத்துமே கரைந்து போயிடும். இதை கேட்கும் பொழுது இப்போ உங்கள் மனதில் எழக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அப்போ இரும்பு பீரோக்கு பதிலாக மர பீரோ வாங்கி வச்சா சரியா போயிடுமா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க.
அனைவராலையுமே வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் ஒரு சிலரால் வாங்க முடியும், ஒரு சிலரால் வாங்க முடியாது இல்லைங்களா? அப்படி அந்த இரும்பு பீரோ வைத்திருந்துமே நமக்கு பண சேர்க்கையானது ஏற்படணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்த கவனமாக செய்யுங்க. வெள்ளிக்கிழமை நாள் அப்படிங்கிறது சுக்கிர பகவானுக்கு உகந்த நாள் இல்லைங்களா? அதே மாதிரி சுக்கிர பகவானுக்கு உகந்த ஒரு உலோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தா வெள்ளி சம்பந்தப்பட்ட பொருளை சொல்லுவோம். அப்படி அந்த வெள்ளி சம்பந்தப்பட்ட பொருள் சின்னதாக ஒரு நாணயமோ இல்லை ஏதாவது வெள்ளி சம்பந்தப்பட்ட கீ செயின் இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் கீ செயின் கூட பயன்படுத்திக்கலாம். இல்லை கிண்ணம் இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா கிண்ணத்தையும் பயன்படுத்திக்கலாம். அப்படி அந்த வெள்ளி சம்பந்தப்பட்ட பொருளை நீங்கள் ஒரு வளர்பிறை வெள்ளிக்கிழமையாக பார்த்து வாங்கிட்டு அதை நீங்கள் வீட்டு பூஜை அறையில் மகாலட்சுமி தாயாருடைய படத்துக்கு கீழே வைத்து வணங்குவது அப்படிங்கிறது செய்யணும். சுகபோகமான வாழ்வை அருளக்கூடியவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா சுக்கிர பகவான். அப்படி அந்த சுக்கிர பகவானுக்கு உகந்த இந்த உலோகம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வெள்ளி சம்பந்தப்பட்ட பொருளை இந்த வெள்ளிக்கிழமை நாட்களில் வாங்கிட்டு வீட்டு பூஜை அறையில வைத்து வழிபட்டு அதை நம்ம வீட்டோட பணப்பெட்டி வைக்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்தில் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்போ வெள்ளி நாணயம் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னாக்கா அந்த வெள்ளி நாணயத்தை மரப்பெட்டிக்குள்ளே போட்டு வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அதே மாதிரி வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருள் வேறு ஏதாவது வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் கூட அந்த மரப்பெட்டிக்கு பக்கத்தில் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்போ ஒரு சிலருடைய வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தனியாக லாக்கர் அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சுருப்போம் இல்லைங்களா? அப்படி அந்த லாக்கர் இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட அதில் தங்கம் இல்லைனாக்கா பணம் சம்மந்தப்பட்ட விஷயம் அனைத்துமே வைத்திருப்போம், இல்லை முக்கியமான ஆவணங்கள் எல்லாமே வைத்திருப்போம். அப்படி அந்த இடத்துல கூட நம்ம வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருளை வைத்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக செல்வம் பெருகுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுவதாக சொல்லப்படுது. இப்படி இந்த குறிப்பிட்ட செயலை நம்ம செய்கிறோம் அப்படிங்கிறதாலேயே கண்டிப்பாக நமக்கு சுக்கிர பகவானுடைய அருளானது பரிபூரணமாக கிடைக்கும். அதே சமயத்தில் நம்ம வீட்டில் செல்வ வளம் அனைத்துமே அதிகரிப்பதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். அதே மாதிரி வீட்டோட பணப்பெட்டியில் எப்பயுமே நம்ம ஒரு சில வாசனை திரவியங்கள் வைப்பது அப்படிங்கிறது செய்யணும். ஒரு சிவப்பு நிற வஸ்திரத்தில் அதை நீங்கள் பன்னீரில் முக்கி எடுத்து ஆற வச்சுட்டு அதில் நீங்கள் ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் இது அனைத்தையுமே சேர்த்து வைக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த நல்ல நறுமணம் இருக்கக்கூடிய காரணத்தாலேயே நம்ம வீட்டில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாங்க, என்றென்றைக்குமே நிலைத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. சின்ன சின்ன விஷயங்கள் தான், ஆனால் இதை நம்ம சரிவர செய்தோம் அப்படின்னு சொன்னாலே போதும், கண்டிப்பாக நம்ம வீட்டில் பணப்பற்றாக்குறை அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இருக்காது. நம்மளுடைய பணம் கரையுது, அதனால் நம்ம கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது அப்படின்னு சொன்னால் கூட இது அனைத்துமே தீர்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். இப்போ நம்ம இது வரைக்குமே பீரோவில் எந்த ஒரு குறிப்பிட்ட பொருளை வைக்கும் பொழுது நமக்கு செல்வமழையானது பொழியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி பீரோட ஒரு சில பொருட்களை வைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கு. அது என்னெல்லாம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. முதல் விஷயம், நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிழிந்த துணிகள் இல்லைனாக்கா நெருப்பில் பட்ட துணிகளை வந்து பீரோவில் வைத்திருப்பது அப்படிங்கிறத செய்வாங்க. கேட்டால் நமக்கு புதுசாக வாங்கினதுங்க, ஏதோ ஒரு ஆணியில் மாட்டி கிழிஞ்சிருச்சு, இல்லை நெருப்பு பட்டு இந்த மாதிரி ஆயிடுச்சு, அதை தூக்கி போடுறதுக்கு மனசே இல்லை அப்படின்னு சொல்லி பீரோவில் வைத்திருப்பாங்க. அந்த மாதிரியான செயலை நம்ம கண்டிப்பாக செய்யவே கூடாது. முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. நமக்கு பிடித்த ஆடைகளில் வந்து இந்த மாதிரி நெருப்பு படுது, இல்லை ஏதோ ஆணியில் மாட்டி கிழியுது அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு ஏற்பட்டிருந்த கண் திருஷ்டி இல்லை எதிர்மறை ஆற்றல் வந்து தீருது அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு அறிகுறியாக தான் பார்க்கப்படுது. அதனால் இந்த மாதிரி ஆடைகளில் நெருப்புப்படுது இல்லை ஏதாவது ஒரு சில நேரங்களில் கிழியுது அப்படின்னு சொல்லும் பொழுது அதை நம்ம பத்திரமா வைத்திருக்காம அதை தூக்கி எறிவது அப்படிங்கிறத செய்திடணும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா ஒரு சிலர் வந்து இறந்தவர்களுடைய பொருட்கள் ஞாபகமாக வைத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது கண்ணாடியோ இல்லை ஏதாவது அவங்க பயன்படுத்தின பொருட்களை வைத்திருப்பது அப்படிங்கிறத செய்வோம். அப்படி நம்ம பாதுகாப்பாக வைத்திருக்கக்கூடிய பொருட்களை வந்து நம்ம வீட்டில் பணம் வைக்கக்கூடிய பீரோக்களில் வைப்பது அப்படிங்கிறத தவிர்த்துக்கணும். வேறு ஏதாவது ஒரு சில இடங்களில் வைத்துக்கோங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா 3 தலைமுறைக்கு முன்பாக இருக்கக்கூடிய பொருட்கள் இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா கண்டிப்பாக அதை நம்ம வைத்திருக்கக்கூடாது. ஏன்னா அதுலேருந்து எதிர்மறை ஆற்றல் அனைத்துமே வெளிப்படுவதாக சொல்லப்படுது. அதே மாதிரி தான் தங்கம் சம்மந்தப்பட்ட பொருள் இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட தங்கமோ வெள்ளியோ அந்த மாதிரி பொருட்கள் ஏதாவது வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் கூட அதை நம்ம கொடுத்துட்டு வேற பொருளாக மாற்றிக்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கணும். ஆனால் எக்காரணம் கொண்டும் அவர்கள் பயன்படுத்திய பொருட்களை வந்து நம்ம வீட்டோட பணப்பெட்டி வைக்கக்கூடிய பீரோக்களில் வைப்பது அப்படிங்கிறத செய்யவே கூடாது. நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க பீரோக்கு மேலே தேவையில்லாத பொருட்கள் அனைத்துமே போட்டு வைப்பது அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு வழக்கமாக இருக்கும். அப்படி அந்த மாதிரியான வழக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது முதல் விஷயமா அதை மாற்றிக்கொள்வது அப்படிங்கிறது செய்யணும். பாரமான பொருட்கள் அனைத்தையுமே நம்ம பீரோக்கு மேலே வைத்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நமக்கு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்காது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டு முதல் விஷயமா அதை அப்புறப்படுத்துவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா நம்ம வீட்டில் பணமழையானது பொழியணும் அப்படின்னு சொல்லும் பொழுது வீட்டோட பணப்பெட்டி வைக்கக்கூடிய பீரோக்களில் எந்த ஒரு குறிப்பிட்ட பொருளை சேர்த்து வைக்கணும், அதே மாதிரி பீரோக்களில் நம்ம வைக்கவே கூடாத ஒரு சில பொருட்களும் பீரோக்குள்ளேயும் சரி வெளியவும் சரி வைக்கவே கூடாத ஒரு சில பொருட்களும் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.